Hello all, Tamil Nadu போக்குவரத்து துறையில் இருந்து கண்டக்டர் மற்றும் டிரைவருக்கான job notification போட்டிருக்காங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஃபுல்லாக மற பாருங்கள். நம்ம சேனலில் கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண ஜாப்ஸ் மட்டுமே நம்ம வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃபேக்கான ஜாப்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ் எதுவுமே இருக்காது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் நம்பி ஃபாலோ பண்ணலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டோட்டலாக எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி நாலு வேக்கன்ட் இருக்குது. Driver, conductor. Application starting date பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தி ஒன்றுலேருந்து ஏப்ரல் இருபத்தி ஒன்று வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எட்டு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வேக்கன்ட் இருக்குன்னு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாநகர போக்குவரத்து கழகத்தில் முந்நூற்றி அறுபத்தி நாலு வேக்கண்ட்டும், அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் முந்நூற்றி பதினெட்டு வேக்கண்ட்டும் இருக்குது. ஒவ்வொரு மண்டலமாக டோட்டலாக எவ்வளோ வேக்கண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு திருநெல்வேலி மண்டலம் அதை சொல்கிறேன். திருநெல்வேலியில் நூற்றி முப்பத்தி ஒம்பது வேக்கண்ட், நாகர்கோயிலில் இல்லை நூற்றி இருபத்தி ஒம்பது வேக்கண்ட், தூத்துக்குடியில் தொண்ணூற்றி நாலு வேக்கண்ட், டோட்டலாக முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு வேக்கண்ட் இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி எல்லாம் பார்க்கலாம் வாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருபத்தி நாலு வயசு முடிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு நீங்கள் கண்டிப்பாக டென்த்து முடிச்சிருக்கணும், தமிழில் பேசவும் எழுதவும் படிக்கவும் தெரிஞ்சிருக்கணும்னு கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. பதினெட்டு மாதம் கனரக வாகனம் ஓட்டிய அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஹைட்டு வந்து நூற்றி அறுபது சென்டிமீட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோவுக்கு குறையாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கண் பார்வை உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி தொண்ணூறு ஃபீஸ் இருக்குது. மற்ற அதர் கேட்டகரிஸ்க்கு வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா ஃபீஸ்னு சொல்லியிருக்காங்க. ஃபீஸ் உங்கள் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிகமாகவே தான் கொடுத்துருக்காங்க. உங்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எழுத்து தேர்வு இருக்கும், செய்முறை தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நேர்முக தேர்வு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே சாலை போக்குவரத்து நிறுவனம் மூலமாக நீங்கள் வந்து டிரைவிங் பயிற்சி எடுத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த உங்களுக்கு வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரிலாக்ஸேஷனும் உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யாராச்சும் பயிற்சி பெற்றிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாகவே ஜாப் கிடைக்கும்.
நீங்கள் லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன். அதுக்குள்ளே நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம் வச்சு கூடிய சீக்கிரமாகவே உங்களை செலக்ட் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட் பஸ் டிரைவர் ஆகுறது உங்களுக்கு ஆசையாக நினச்சிக்கிட்டு இருக்கவங்க உங்களோட ரிலேட்டிவ்ஸ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனல்லே சொல்லியிருக்கோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்குது, பாருங்கள். Thank you.